கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்புள்ளவர். அதனால்தான் அவருடைய ஜீவனையும் அவருடைய இரத்தத்தையும் சிந்தி நம்மை அவருக்கென்று சொந்தமாக்கி இருக்கிறார். பிதாவாகிய தேவனும் தன்னுடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பாவிகளாகிய நமக்காக அனுப்பி வைத்து நம்மை அவருக்கு சொந்தமாக்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட அன்புள்ள தேவன்தான் நம்முடைய தேவன். அவர்தான் நம்மை தனக்கென்று பிரித்தெடுத்து நம்மை அவருடைய வழிகளில் நடத்தி கொண்டிருக்கிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது உயர்வானாலும் தாழ்வானாலும், அதாவது முந்தைய வசனம் சொல்லுகிறது மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். எவ்வ எவ்வளவு பெரிய ஒரு ஆழமான அன்பை தேவனிடத்தில் அவர் வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது நாம் ஒருவரை உண்மையாய் நேசிக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் நாம் அந்த அன்பை விட்டு விலக மாட்டோம். அதே போன்றுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நேசிக்கிறவர்களாக அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதை தான் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த முதலாம் கற்பனையிலே சொல்லியிருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு இருதயத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று. இந்த தேவனிடத்தில் நாம் அன்பு கூறும் பொழுது, அதாவது எல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது தேவனிடத்தில் அன்பு கூறுவது லகுவானதாக இருக்கும். ஆனால் சில வேளைகளில் சில தாழ்வுகள், சில இழப்புகள் வரும் பொழுது, சில கஷ்டங்கள் வரும் பொழுது நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதை தான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், பயங்கரமான சூழ்நிலைகள் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நாம் ஒருபோதும் பின்வாங்கக்கூடாது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட அன்பை தான் தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். பவுலப்போஸ்தலர் இப்படிப்பட்ட அன்பை உடையவராய் இருந்ததுனால தான் தேவனுக்கு த பெரிதான ஒரு ஊழியத்தை அவர் செய்தி செய்து நிறைவேற்ற முடிந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே இருக்கிற சிறு சிறு கஷ்டங்களை பார்த்து, சில தோல்விகளை பார்த்து நாம் துவண்டு போய், இயேசுவை நான் ஏன் நேசிக்க வேண்டும், இயேசுவை நான் ஏன் தேட வேண்டும், ஏன் ஜெபிக்க வேண்டும், ஏன் வேதத்தை தியானிக்க வேண்டும், ஏன் சபைக்கு செல்ல வேண்டும், தேவனுக்கு ஏன் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற கேள்விக்குறிகளோடு இருக்கிறோமா? சோர்ந்து போய் இருக்கிறோமா? அல்லது தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறோமா? பரிசுத்த பவுலப்போஸ்தலர் மிகவும் தெளிவாக சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அன் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று. இப்படிப்பட்டதான ஒரு ஆழமான கிறிஸ்துவின் அன்பு நாம் ஒவ்வொரு இடத்திலும் காணப்படட்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதபடிக்கு அனுதினமும் அதில் வளருகிறவர்களாக, உம்முடைய வருகை பரியந்தம் அதில் நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்பட தேவ ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்து வழி நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.